ஸ்தோத்திரம். இன்றைய வசனம் மத்தேயு 24:35 நம்ம பார்ப்போம். இதுல என்ன சொல்லுகிறது என்றால், வானமும் பூமியும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. இதுல என்ன பார்ப்போம் என்றால், ஒருபோதும் கர்த்தரின் வார்த்தை ஒழிந்து போகாது. பூமியும் மாறிடும், ஆனா ஏசப்பாவின் வார்த்தை மாறாது. அவர் பொய் சொல்லவே மாட்டார். அவர் சொல்வதெல்லாம் உண்மை. அவர் சொல்றது தான் நடக்கும். யோவான் 14:6 சொல்லியிருக்கிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன். அவர்தான் நம்மளுக்கு சத்தியம், ஜீவன், வழி. ஜீவன்னா அவர் இந்த பூமியை சிருஷ்டித்தார். வழினா அவர் எந்த சூழ்நிலையிலும் வழி தருவார். சத்தியம்னா அவர் சொல்றதெல்லாம் சத்தியம். மனுஷங்க கூட பொய் சொல்வாங்க, ஆனா அவர் பொய் சொல்ல மாட்டார். பெரிய பெரிய அதிகாரி கூட மனம் மாறிடுவாங்க, பொய் சொல்வாங்க. ஆனா அவர் பொய் சொல்லாத தேவன், மனம் மாறாத தேவன். ஆமீன்.